பணி நிறைவு பெற்ற வரி தண்டல கோகிலா. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தொட்டியம் பேரூராட்சியில் பணி நிறைவு விழா நடைபெற்றது. இதில் காட்டுப்புத்தூர் மற்றும் தொட்டியம் பேரூராட்சியில் முப்பத்தொன்று ஆண்டு காலம் பணிபுரிந்து தற்போது தொட்டியம் பேரூராட்சியில் வரி தண்டலராக பணிபுரிந்து வந்த கோகிலா என்பவர் வயது முதிர்வின் காரணமாக பணி ஓய்வு பெற்றார். இவரது பணி நிறைவு விழா பேரூராட்சி அலுவலகத்தில் பேரூராட்சி மன்ற தலைவர் சரண்யா பிரபு அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் தொட்டியம் பேரூராட்சி செயல் அலுவலர் பிரகந்தநாயகி முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு விருந்தினராக காட்டுப்புத்தூர் பேரூராட்சி செயல் அலுவலர் சாகுல் அமீது வாழ்த்தி பேசினார். துணைத் தலைவர் ராஜேஷ், மன்ற உறுப்பினர்கள் மற்றும் பேரூராட்சி பணியாளர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஏற்றங்களை பெற்றுச் சென்றாய். எதிர்பாரா உழைப்பாலே ஏற்றம் கண்டாய். எதிர்பாரா உழைப்பாலே ஏற்றம் கண்டாய். எல்லோர்க்கும் இயன்றதை இட்டுச் சென்றாய். பல்லாண்டு சுகமோடு நீர் வாழ்கவே, பல்லாண்டு சுகமோடு நீர் வாழ்கவே. பணி நிறைவு பெறுகின்ற பண்பாளரே, அணிகலனாய் நற்குணமே அன்பாளரே.